மாடல் ப்ரைஸ் மீடியம் ப்ரைஸ் வந்து நாலாயிரத்தி அறுநூற்றி எழுபது ரூபா அப்படின்னா நாற்பத்தாறு ரூபா ஒரு கிலோ. ஓகேங்களா? மேக்ஸிமம் ப்ரைஸும் கிட்டத்தட்ட அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. அதனால் ஒன்றும் பயப்பட தேவையில்ல. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அதே ராஜஸ்தானில் இட்டாவா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏபிஎம்சி இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் பார்த்தீங்கன்னா மாடல் ப்ரைஸ் வந்து மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு ரூபா அப்படின்னா முப்பத்தி ஒம்பது ரூபா ஒரு கிலோ. மேக்ஸிமம் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஆறு ரூபா, அப்போ நாற்பத்தி மூணு ரூபா ஒரு கிலோ. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் மாநிலத்திலே பார்த்தீங்கன்னா பிரதாப்ஹரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏபிஎம்சி இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் என்ன விலை அப்படின்னா மீடியம் ப்ரைஸ் வந்து நாலாயிரத்தி அறுநூற்றி எழுபது ரூபா, அப்போ நாற்பத்தி ஆறு ரூபா ஒரு கிலோ. மேக்ஸிமம் ப்ரைஸும் கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இருக்குது. மினிமம் ப்ரைஸ் வந்து ரொம்ப கொஞ்சம் கம்மியாக இருக்குது, மூவாயிரத்தி இரநூறுவா அப்படின்னா முப்பத்தி ரெண்டு ரூபா.